12,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எரிமலை வெடிப்பு உருவானது. அது அமைதியான பிறகு அந்த இடத்தில் 1800 மீட்டர் விட்டத்துடனும் 208 மீட்டர் ஆழத்துடனும் ஒரு பள்ளம் தோன்றியது. மழை பெய்து பள்ளம் நிரம்பி ஏரியானது. அந்த ஏரியின் பெயர் நியோஸ். நியோஸ் ஒரு அழிந்து போன எரிமலைக்குள் அமைந்திருந்தாலும் மேக்மா இன்னும் அதன் அடியில் உள்ளது. ஏறத்தாழ 80 கிலோமீட்டர்கள் ஏரிக்கு நேரடியாக கீழே மேக்மா குளம் உள்ளது. இது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற வாயுக்களை வெளியிடுகிறது. வாயுக்கள் மேல் நோக்கிச் சென்று பின்னர் ஏரியை சுற்றியுள்ள இயற்கை நீரூற்றுக்களில் கரைந்து இறுதியில் நீரின் மேற்பரப்பிற்கு உயர்ந்து ஏரி நீரோடு கலக்கும். ஆகஸ்ட் 21, 1986 நியோஸ் ஏரியில் ஒரு லிம்னிக் வெடிப்பு ஏற்பட்டது. இது திடீரென சுமார் 1 லட்சத்திலிருந்து 3 லட்சம் டன்கள் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றியது. இந்த வாயு மணிக்கு ஏறக்குறைய 100 கிலோமீட்டர் வேகத்தில் உயர்ந்தது. ஏரியின் வடக்கு கரையில் கிழக்கு மேற்காக ஓடும் பள்ளத்தாக்கில் பரவியது. ஆக்சிஜனின் கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு ஏரியின் 25 கிலோமீட்டருக்குள் வசித்த 1746 மக்களையும் 3500 கால்நடைகளையும் மூச்சு திணறடித்தது. இந்நிகழ்வால் மிகவும் பாதிக்கப்பட்ட கிராமங்கள் சா, நியோஸ் மற்றும் சுபம். கேமரூனின் நாணயம் மத்திய ஆப்பிரிக்க CFA franc. Cameroon, மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, சாட், காங்கோ குடியரசு, பூமத்திய ரேகை கினியா மற்றும் கபோன் என்ற மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள 6 சுதந்திர நாடுகளின் நாணயம். 2004-2008 காலகட்டத்தில் பொதுக்கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 60% 10% குறைக்கப்பட்டது. விவசாயம் எளிய கருவிகளை பயன்படுத்தி உள்ளூர் விவசாயிகளால் செய்யப்படுகிறது. அவர்கள் தங்கள் உபரி உற்பத்திகளை விற்கிறார்கள். மேலும் சிலர் வணிக பயன்பாட்டிற்காக தனி வயல்களை பராமரிக்கின்றனர். வாழைப்பழங்கள், கொக்கோ, எண்ணெய் பனை, ரப்பர் மற்றும் தேயிலை ஆகியவற்றை வணிக ரீதியாக பயிரிடுகின்றனர். தெற்கு Cameroon பீடபூமியின் பணப்பயிர்களில் காபி, சர்க்கரை மற்றும் புகையிலை ஆகியவை அடங்கும்.
மேற்கு மலைப்பகுதிகளில் காப்பி ஒரு முக்கிய பணப்பயிராகும். மேலும் வடக்கில் பருத்தி, நிலக்கடலை, அரிசி போன்ற பயிர்கள் விளைவிக்கப்படுகின்றன. நாடு முழுவதும் கால்நடைகள் வளர்க்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் 1,00,000 டன் கடல் உணவை வழங்குகிறது. Cameroon ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகும். கேமரூனில் கலாச்சார இடங்கள், இயற்கை காட்சிகள் மற்றும் ஆப்பிரிக்காவின் பிற இடங்களில் காணப்படும் வன விலங்குகள் உள்ளன. மேற்கில் புல்வெளிகளின் பசுமையான மேட்டு நிலங்கள், தெற்கு மற்றும் கிழக்கின் அடர்ந்த மழைக்காடுகள், அடமாவா பீடபூமியின் பரந்த சவானாக்கள் பார்க்க வேண்டிய இடங்கள். தென்மேற்கு பிராந்தியத்தில் அமைந்துள்ள கொரூப் தேசிய பூங்கா 1260 சதுர கிலோமீட்டருக்கு மேல் பரவியுள்ளது. சுமார் 160 வகையான பாலூட்டிகள், 430 வகையான பறவைகள், 170 வகையான நீர்வீழ்ச்சிகள் மற்றும் ஊர்வன மற்றும் 14 வகையான விலங்கினங்கள் உள்ளன. உலக பாரம்பரிய பட்டியலில் பதிவு செய்யப்பட்ட தென் பிராந்தியத்தில் அமைந்துள்ள ஜா உயிர்கோள காப்பகம் தோராயமாக 5000 சதுர கிலோமீட்டருக்கு மேல் நீண்டுள்ளது. தூர வடக்கு பிராந்தியத்தில் உள்ள போவூஸ் மற்றும் மௌர்லா கிராமங்கள் பாரம்பரிய வீட்டு நுட்பங்களை பயன்படுத்தி டெரகோட்டாவில் கட்டப்பட்ட ஷெல் குடிசைகளுக்கு புகழ்பெற்றவை. இந்த ஷெல் குடிசைகள் கேமரூனில் உள்ள கட்டிடக்கலையின் அழகை அடையாளப்படுத்துகின்றன. கேமரூனின் தேசிய அருங்காட்சியகம் அரசியல் தலைநகரான யாவுண்டேவின் நிர்வாக மாவட்டத்தில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மாளிகையில் உள்ளது. கேமரூனின் வரலாற்றில் ஆர்வமுள்ள எவரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தொகுப்பு இது. பிம்பியா ஒரு பண்டைய துறைமுகமாகும். இது 17 மற்றும் 19ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் கினியா வளைகுடாவில் கடல் கடந்த வர்த்தகத்தில் முக்கிய பங்கு வகித்தது. இந்த தளம் அட்லாண்டிக் கடற்கரையில் லிம்பே மாவட்டத்தில் தற்போதைய லிம்பே நகருக்கு தென்கிழக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த தளம் கேமரூனிய கலாச்சார பாரம்பரியத்தின் அடையாள பட்டியலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
டவுலா கடல்சார் அருங்காட்சியகம் ஒரு கலாச்சார நிறுவனமாகும். இது பல்வேறு கலைப்பொருட்கள், காப்பகங்கள், திட்டங்கள் போன்றவற்றை காட்சிப்படுத்துகிறது. National Council of Shippers of Cameroon நினைவகத்தின் களஞ்சியம். இது டவுலாவின் கடல்சார் அடையாளத்தின் ஒரு பகுதியை நினைவுபடுத்துகிறது. காலங்கள் மாறி நவீன உத்திகள் நாட்டிற்குள் நுழைந்தாலும் பெரும்பாலான மக்கள் இன்னும் பாரம்பரிய சமையல் முறைகளை விரும்புகிறார்கள். அக்ரா கசவா கேமரூனின் பிரபலமான தெரு உணவுகளில் ஒன்றாகும். இது வெளியில் முறுமுறுப்பாகவும் உள்ளே மெல்லும் தன்மையுடனும் இருக்கும். மரவள்ளிக்கிழங்கு, உப்பு, பழுத்த வாழைப்பழம் சேர்க்கப்பட்டது. சூடாக சாப்பிடுவது சிறந்தது என்பதால் கடாயிலிருந்து இறக்கும் போதே மக்கள் தட்டுடன் தயாராக இருப்பார்கள். பவுலட் டிஜி என்ற இந்த சிக்கன் உணவை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இது இப்போது கேமரூனில் உள்ள ஒவ்வொரு உணவகத்திலும் கிடைக்கிறது. உப்பு, மிளகுத்தூள், எண்ணெய் சேர்த்து கோழியை நன்றாக வறுக்கவும். வெங்காயம், ஓக்கோசு, செலரி, தக்காளி மற்றும் பூண்டு ஆகியவற்றை பேஸ்டாக கலக்கி பானையில் ஊற்றவும். கேரட் மற்றும் பச்சை பீன்ஸ் சேர்த்து தண்ணீரில் கொதிக்க விடவும். இறுதியாக பொன்னிறமாக வறுத்த வாழைப்பழங்களை பச்சை மிளகாய் சேர்த்து கிளறி அடுப்பிலிருந்து இறக்கி பரிமாறவும். ஜோலோஃப் அரிசி என்பது நைஜீரியாவின் செனகாம்பியன் வம்சாவளியைச் சேர்ந்த தேசிய உணவாகும். இது மேற்கு ஆப்பிரிக்காவின் ஒவ்வொரு நாட்டிலும் சில வேறுபாடுகளுடன் காணப்படுகிறது. ஜோலோஃப் அரிசியில் காணப்படும் மிகவும் பொதுவான பொருட்கள் அரிசி, தக்காளி விழுது, வெங்காயம், உப்பு, மிளகு ஆகியவையாகும். அதற்கு மேல் இறைச்சி, காய்கறி, மீன் அல்லது மசாலாவை எந்த வகையிலும் சேர்க்கலாம். ஒரு சுவையான சாஸ் இருப்பது முக்கியம். எனவே தக்காளிக்கு கூடுதலாக தேங்காய்பால், ஜாதிக்காய், பர்மிங்கர் பயன்படுத்தப்படும்.